வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஜம்மு காஷ்மீர் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே செனாப் ஆறு ஓடுதுல, அந்த செனாப் ஆற்றின் குறுக்கே மிகப்பெரிய ஒரு பாலம், உலகத்திலேயே மிக உயரமான ஒரு பாலத்தை வந்து நம்ம இந்தியா வந்து கட்டியிருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரியும். அந்த பாலத்தில் ட்ரெயினை வந்து ஓட்டம், அந்த சோதனை ஓட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது வெற்றிகரமாக நேற்று நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான நியூஸை வந்து கேள்விப்பட முடியுது. எவ்வளோ ஹைட்டு தெரியுமா? ஈஃபில் டவர் இருக்குல்ல, ஈஃபில் டவர் எல்லாத்தையும் விட ஹைட்டான். அவ்வளோ ஹைட்டில் நம்ம வந்து ஃபென்டாஸ்டிக்காக ஒரு பாலத்தை கட்டி அதில் சோதனை ஓட்டத்தை வெற்றிகரமாக நடத்திருக்கோம் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. கண்டா வர சொல்லுங்க, கையோட கூட்டி வாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ யாரை கண்டா வர சொல்கிறீங்கன்னா, சில பேர்லாம் வந்து என்ன தெரியுமா சொன்னாங்க, இந்தியா சுதந்திரம் அடையும் போது ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டை விட்டு போயிட்டாங்க அப்படின்னா இந்தியர்கள்னால ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் வந்து பேசினாங்க. அவங்களையும் அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள கண்டா வர சொல்லுங்க, கையோட கூட்டிட்டு வாருங்க, பாருங்க இந்தியா இந்தியர்கள் எவ்வளோ பெரிய சாதனை படைச்சிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த வீடியோவை நிறைய பேர் சோசியல் மீடியாவில் பகிர்ந்துட்டு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஜம்மு காஷ்மீர் இதை ரயில்வே மூலமாக இணைப்பதற்கு இவ்வளவு வருடங்கள் வந்து ஆயிருக்கு. 70 வருடங்களுக்கு மேலே வந்து இந்த ஒரு விஷயத்தை, சாதாரண ஒரு விஷயத்தை கொண்டு வருவதற்கு 70 வருடங்களுக்கு மேலே ஆயிருக்கு. ஆர்டிகிள் 370 தூக்கி வீசினதுக்கு அப்புறம் ஜம்மு காஷ்மீரில் அமைதி வந்து நிலவுது. ஆர்டிகிள் 370 எல்லாம் இருக்கும்போது என்ன தெரியுமா, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்டுடைய ஒரு ப்ராஜெக்ட் வந்து வருது அப்படின்னா வர விட மாட்டாங்க. அதை எதிர்த்து போராட்டம் நடத்துவாங்க. அதை யாராவது கட்டுறாங்க அப்படின்னா அவங்க மீது கல் எடுத்து தாக்குதல் நடத்துறது, இது மாதிரியான சூழல் தான் இருந்துச்சு. ஆர்டிகிள் 370 தூக்கி குப்பை தொட்டியில் வீசினதுக்கு அப்புறம் தான் ஜம்மு காஷ்மீரில் அமைதி திரும்பினுச்சு. நிறையா வளர்ச்சி திட்டங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. அதில் ஒன்று தான் இது. மத்திய அரசாங்கத்துக்கு modi அமித்ஷாவுக்கு, பர்டிகுலராக modi அமித்ஷா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாவது டாபிக்கு ஒரு பெரிய வதந்திங்க. ஓகே, உண்மை வந்து ஊரை சுற்றி வரதுக்குள்ள போய் வந்து உலகத்தையே சுற்றிட்டு வந்துடும், வதந்தி உலகத்தையே சுற்றிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரியான ஒரு சம்பவம் தாங்க. என்னன்னா, மகாராஷ்டிராவில் ஏக்நாத் சிண்டேவுடைய ஒரு அணி இருக்காங்கல்ல, ஏக்நாத் சிண்டேவுடைய டீமு, அவர் அந்த வேட்பாளர், அவருடைய பேர் என்ன அப்படின்னா ரவீந்திர வைக்கர் அப்படிங்கிறது அவருடைய பேர். அவர் ஏக்நாத் சிண்டேவுடைய அணியை சேர்ந்தவர். ஏக்நாத் சிண்டே என்டிஏ உடைய டீம்ல வந்து இருக்காங்க. அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய உறவினர் ஒருத்தர், ரிலேட்டிவ் ஒருத்தர், வாக்கு எண்ணிக்கையின் போது கையில் வந்து ஃபோன் வந்து இவர் வச்சிருக்காரு பார்த்தீங்களா, இந்த ஃபோன் மூலமாக இவிஎம் வந்து ஹேக் பண்ணிட்டாரு. ஃபோன் மூலமாக ஓடிபியை வந்து வர வச்சு அந்த இவிஎம் மிஷினை வந்து ஹேக் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வதந்தி வந்து பரவி இருக்குங்க. இதை உண்மை நம்பிட்டு நிறைய பேர், குறிப்பாக சில பேரை சொல்லணும், kalaigar seithigal இருக்காங்க பார்த்தீங்களா, kalaigar seithigal காலையிலேருந்து இரவு வரைக்கும் BJP க்கு எதிராக எங்கெங்கெல்லாம் செய்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தொலாவிக்கிட்டே இருப்பாங்க. ஃபேக்காக இருந்தாலும் சரி, அடுத்து தலைப்பு செய்தி அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் காலில் வந்து போட ஆரம்பிச்சிருவாங்க. kalaigar செய்திகளாக இருக்கட்டும், இந்த துருவ் ராதே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார் தெரியுமா, ஜெர்மனில் உட்காந்துக்கிட்டு இங்கே வந்து இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு எதிராக, modi அரசாங்கத்துக்கு எதிராக டெய்லியும் பேசிக்கிட்டே இருப்பார். அந்த துருவ் ராதி இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த பதிவை வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏக்நாத் சிண்டேவுடைய வேட்பாளர், அந்த ஏக்நாத் சிண்டேவுடைய கட்சி சிவசேனாவுடைய வேட்பாளர் அவருடைய உறவினரை வந்து பயன்படுத்தி இவிஎம்ஐ வந்து ஹேக் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான ஒரு செய்தியை வந்து பரப்பி விட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கான ஆரம்ப புள்ளி யார் தெரியுமா? ஒரு பத்திரிக்கை. அந்த பத்திரிக்கை பேர் என்ன? மிட் டே அப்படிங்கிற ஒரு பத்திரிக்கை. அவங்க தான் போட்டிருக்காங்க. தலைப்பு செய்தி அவங்க தான் போட்டிருக்காங்க. இது மாதிரி ஃபோனை வச்சு இவிஎம்ஐ ஹேக் பண்ணிட்டாங்கன்னு போட்டிருக்காங்க. இதுக்கு மிக கடுமையான எதிர்ப்புகள் வரவே அந்த அதிகாரி, தேர்தல் நடத்திய அதிகாரி திட்டமிட்ட வதந்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரிகைக்கு வந்து நோட்டீஸ் எல்லாம் வந்து அனுப்பியிருக்காரு. விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. இல்லைன்னா கடும் ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கையும் விட்டிருக்காரு அந்த தேர்தல் நடத்திய அதிகாரி. ஃபோனெல்லாம் பயன்படுத்தி, ஓடிபி எல்லாம் பயன்படுத்தி அதெல்லாம் ஹேக்கெல்லாம் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் சொல்லிட்டாங்க. இப்போ அந்த மிட் டே அப்படிங்கிற பத்திரிக்கை பெரிய ஒரு அரை பக்கத்துக்கு வந்து ஒரு வதந்தியை பரப்புனாங்க பார்த்தீங்களா? அதுக்கு கடுமையான எதிர்ப்புகள் வரவே ஒரு கிளாரிஃபிகேஷன் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. சும்மா ஒரு 4 லைனில் வந்து நாங்கள் வந்து வருத்தத்தை வந்து தெரிவிச்சுக்கிறோம், அது தவறு, நாங்கள் சொன்னது வந்து தப்பு, அதனால் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு ஒரு 4 லைனு சின்னதாக யாரு கண்ணுக்கும் படாத மாதிரி வந்து போட்டிருக்காங்க. வதந்தியை பரப்புறதுக்கு அரை பேஜில் வந்து பெருசாக கொட்டை எழுத்துல செய்தியை போடுறது, அதுக்கு மன்னிப்பு கேட்குறத பார்த்தீங்க அப்படின்னா மூளையில் யாரு கண்ணிலையும் படாத மாதிரி 4 லைனில் மன்னிப்பு கேட்குறது, இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் பொதுமக்கள் நிறைய பேர்லாம் கேள்விகள் எழுப்புறாங்க. இந்த ஃபேக்கான நியூஸை ஒரிஜினல் நியூஸு உண்மைன்னு நம்பிக்கிட்டு kalaigar seithigal, துருவ் ராதி இவங்கெல்லாம் பதிவுகள் போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. எல் முருகன் அவர்கள் இதெல்லாம் பார்க்குறாரா? எல் முருகன் அவர்கள் தான் மீடியாக்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மினிஸ்டராக இருக்காரு. மிஸ்இன்ஃபர்மேஷன் யாராவது போட்டிங்கன்னா கடுமையான ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சொன்னார். இப்போ இது எவ்வளோ பெரிய மிஸ்இன்ஃபர்மேஷன்? ஃபோனை வந்து பயன்படுத்தி ஓடிபி வர வச்சு இவிஎம் வந்து ஹேக் பண்ணிட்டாரு என்டிஏ உடைய ஒரு கேண்டிடேட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்கான நியூஸ், எவ்வளோ பெரிய ஒரு ஃபேக்கான நியூஸு, இதுக்கெல்லாம் ஆக்ஷன் எடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எல் முருகன் அவர்களையும் டேக் பண்ணி சோசியல் மீடியாவில் கேள்விகளை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.